அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா சாரி தான் பார்க்க போறோம். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது எல்லாமே காஞ்சி காட்டன் சாரி தான். காஞ்சி காட்டன் வந்து நிறைய பேருக்கு தெரியும் அது எப்படி இருக்கும்னு. சம்மருக்கு ஏத்த ஒரு சாரி. அதே மாதிரி இது வந்து எல்லா ஏஜ்ல உள்ளவங்களும் கட்ட முடியும். இது மெயின்டைன் பண்றதும் ஈஸி, கட்டிக்கிறதும் ரொம்பவே ஈஸி. இது வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும் இந்த சாரி. உங்களுக்கு இதோட கலர் காம்பினேஷன்லாம் மேக்சிமம் நம்ம ட்ரெடிஷ்னலா எப்படி இருக்குமோ, கலர் காம்பினேஷன் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இந்த சாரியோட ஸ்பெஷலே அதுதான், ட்ரெடிஷ்னலா இருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், இதுல பெருசா வித்தியாசமான பார்டர்லாம் இருக்காது. அன்னம், மயில், மாங்காய், ருத்ராட்சம் இந்த மாதிரி தான், கொடி, கோபுரம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்ப இந்த மாதிரி கலர்லாம் நீங்க மேக்சிமம் மத்ததுல பார்த்திருப்பீங்க, அந்த காம்பினேஷன் வராது. இது வந்து இதெல்லாம் வந்து ஓல்டு காம்பினேஷன் தான். ஆனா கட்டிக்கிறதுக்கு எப்பவுமே அழகா தெரியும். இது வந்து நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். எப்பவுமே வந்து நீங்க சாரி வாஷ் பண்ணும்போது மிஷின்ல போடாதீங்க. ஏன்னா மிஷின்ல போடும்போது அது ஃபுல்லா நிறைய ஃபோல்ட் ஆகி தான் சுத்தும். அப்ப நமக்கு சாரி வந்து சீக்கிரமா வீணா போயிடும். அதனால மேக்சிமம் சாரியை வந்து யாரு துவைச்சாலும் சரி, நீங்க கையிலேயே துவைக்கிறதுக்கு பழகுங்க. ஏன்னா அப்படி கையில துவைக்கும் போது இந்த சாரின்னு இல்லை, எந்த சாரியுமே ரொம்ப நாள் நமக்கு புதுசா இருக்கும். இப்ப இந்த காம்பினேஷன்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஓல்டு காம்பினேஷன் தான். ஆனா சூப்பரா இருக்கும் கட்டிக்கிட்டா. இது எப்ப கட்டிக்கிட்டாலுமே அது புதுசா தெரியும் நமக்கு. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்க ஆர்டர் பண்ணதுல இருந்து 3ல இருந்து 4 நாள்ல உங்களுக்கு ப்ராடக்ட் கையில வரும். ப்ராடக்ட் கையில வந்ததும் நீங்க இதை ஓப்பன் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. ஓப்பன் வீடியோ எப்பவுமே முக்கியம். எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஓப்பன் பண்ணும்போது இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு சாரியை ரீப்ளேஸ் பண்ணி தருவாங்க. அதே மாதிரி கலர் வந்து உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலரை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் அவங்களுக்கு வேணும்னா சாரி வாங்கிக்கட்டும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். அப்பதான் நான் என்ன புது வீடியோ போட நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி.